இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் அல்லது பலஸ்தீனத்துக்கும் இடையிலே ஆரம்பிக்கப்பட்ட போர் என்பது இன்றைக்கு மத்திய கிழக்கினுடைய போராக மாற்றப்பட்டு மத்திய கிழக்கிலே அல்லது மத்திய கிழக்கு பிராந்தியம் என்பது இன்று போர் பதற்றங்களின் உறைவிடமாக மாறியிருக்கின்றது. ஏற்கனவே ஈரானில் வைத்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களிலே குறிப்பாக இந்த Hama's hisbulla போராளிகள் குழுக்களுடைய முக்கியஸ்தர்கள் அல்லது அந்த அமைப்புகளுடைய பிரதான தலைவர்கள் கொல்லப்பட்டார்கள். இந்த நிலைமையிலே இஸ்ரேலினுடைய இந்த நடவடிக்கை என்பது ஈரானை மிக மோசமாக எரிச்சலூட்டியுள்ளதோடு ஈரான் எந்த நேரத்திலும் இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தலாம் அல்லது பழியை தீர்த்து கொள்ளலாம் என்ற நிலைமை உருவாகி இருக்கின்ற நிலைமையிலே அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை வெளியிட்டிருக்கின்ற தகவல்களின் பிரகாரம், அதாவது வெள்ளை மாளிகை வெளியிட்ட இரகசிய தகவல்களின் பிரகாரம், அடுத்த சில நாட்களிலே குறிப்பாக வியாழக்கிழமைக்கு முன்னர் ஈரான் தன்னுடைய பழியை தீர்த்து கொள்ள தயாராக இருப்பதாக அல்லது தயாராகி கொண்டிருப்பதாக அந்த வெள்ளை மாளிகையினுடைய இரகசிய தகவல் என்பது அமைந்திருக்கின்ற சூழலிலே மத்திய கிழக்கிலே மிகப்பெரிய போர் ஒன்று வெடிக்கலாம் என்ற அச்சத்திலே உலக நாடுகள் இப்போது மத்திய கிழக்கை நோக்கி பார்த்து கொண்டிருக்கின்றன. மத்திய கிழக்கை நோக்கி அமெரிக்காவினுடைய ஏவுகணைகளை அல்லது அணு ஆயுதங்களை சுமந்து செல்கின்ற ஏவுகணைகளை ஏவக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்களை, விமானந்தாங்கி கப்பல்களை என்று அமெரிக்கா தன்னுடைய மிகப்பெரிய யுத்த தளபாடங்களை இந்த மத்திய கிழக்கை நோக்கி இஸ்ரேலுக்கு ஆதரவாக நகர்த்தி கொண்டிருக்கின்றது. இதுதான் இன்றைக்கு மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் இருக்கின்ற நிலைமை. இந்த நிலைமையிலே உண்மையிலேயே மத்திய கிழக்கில் ஒரு மிகப்பெரிய போர் வெடிக்க இருக்கின்றதா? இந்த பதற்ற நிலைமையை தீர்ப்பதற்கு ஏதாவது ஒரு நாடு முயற்சிக்கின்றதா போன்ற சில முக்கியமான விடயங்களை பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது jztamil A to Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுகளே போவோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இஸ்ரேலுக்கும் பலஸ்தீனத்துக்கும் இடையில் அல்லது இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலே தொடர்ச்சியாக போர் என்பது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அங்கே மிக மோசமான ஒரு மனித பேரவலம் என்பது ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அங்கே தினசரி நூற்றுக்கணக்கிலே மக்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்பாவி பொதுமக்கள், குழந்தைகள், பெண்கள் உட்பட அதிகளவானோர் தொடர்ச்சியாக இறந்து கொண்டிருக்கின்ற நிலைமையிலே இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு துறை ஈரானிலே இந்த Hama's hisbulla போராளிகளுடைய தலைவர்களை இலக்கு வைத்து நடத்திய தாக்குதல்களிலே அந்த அமைப்புகளினுடைய தலைவர்கள் கொல்லப்பட்டதை தொடர்ந்து இந்த மத்திய கிழக்கு பிராந்தியத்திலே ஒரு மிக தீவிரமான போர் பதற்றம் என்பது உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலைமையிலே இஸ்ரேலினுடைய இந்த எல்லை தாண்டிய தாக்குதல் நடவடிக்கைகளுக்கு பழிவாங்கும் நடவடிக்கையை ஈரான் எந்த சமயத்திலும் மேற்கொள்ளும் என்று கூறப்படுகின்ற நிலைமையிலே அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை வெளியிட்ட ஒரு தகவலிலே வந்து ஈரான் தன்னுடைய பழிவாங்கல் தாக்குதலை நடத்த தயாராகி கொண்டிருப்பதாக கூறியிருக்கின்றது. நாளை வியாழக்கிழமைக்கு முன்னர் அந்த தாக்குதல் நடத்தப்படலாம் என்பதுதான் அந்த தகவலாக இருக்கின்ற நிலைமையிலே மத்திய கிழக்கிலே மீண்டும் ஒரு பதட்டமான சூழல் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே இந்த Hama's hisbulla போராளி அமைப்புகளுடைய தலைவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு அவர்கள் கொல்லப்பட்டதன் பின்னர் மிக மோசமான ஒரு யுத்தம் ஆரம்பிக்கப்படும் என்று கூறப்பட்ட போது அவ்வாறான எதுவும் இடம்பெறாத நிலைமையிலே ஈரான் மிக இரகசியமாக மிக தீவிரமான ஒரு பழிவாங்கல் நடவடிக்கைக்கு ஆயத்தமாகி கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த தகவலை அடிப்படையாக கொண்டு அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் என்பது மத்திய கிழக்கை நோக்கி நகரத் தொடங்கி இருக்கின்றன. இதற்கிடையில் ஈரான் பகிரங்கமாகவே இஸ்ரேல் மீதான ஒரு தாக்குதலை நடத்தப் போவதாக கூறியிருக்கின்ற அதே வேளை இஸ்ரேலினுடைய பாதுகாப்புத்துறை எத்தகைய தாக்குதலையும் தாங்கள் முறியடிக்க தயாராக இருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். இந்த நிலைமையிலே இயல்பாக மத்திய கிழக்கிலே ஒரு போர் பதற்றம் உருவாகி இருக்கின்றது. எனினும் இந்த போர் பதட்டம் என்பது தேவையற்றது என்றும் இந்த போர் பதற்றத்தை ஒருவாறாக முடிவுக்கு கொண்டு வருமாறும் பல்வேறு நாடுகளுடைய தலைவர்கள் தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்த வண்ணம் இருக்கின்றார்கள். குறிப்பாக பிரித்தானியாவினுடைய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் வந்து ஈரானினுடைய ஜனாதிபதி புதிய ஜனாதிபதியோடு தொலைபேசி வழியாக சுமார் முப்பது நிமிடங்கள் உரையாற்றியிருப்பதாகவும் இந்த மத்திய கிழக்கு பிராந்தியத்திலே உருவாக்கப்பட்டிருக்கின்ற இந்த போர் பதற்ற நிலைமையை ஒருவாறு தணிக்குமாறும் இந்த மத்திய கிழக்கு பிராந்தியத்திலே உருவாகின்ற போர் என்பது மிக மோசமான விளைவுகளை உண்டு பண்ணும் என்று அவர் எச்சரித்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இதன் அடிப்படையிலே பழிவாங்கும் நடவடிக்கைகளை கைவிடுமாறும் அவர் கேட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. வரலாற்றிலே ஒரு பிரித்தானிய பிரதமர் ஈரானிய ஜனாதிபதியோடு இவ்வாறு ஒரு போர் பதற்றத்தை தணிக்குமாறு கேட்பது இதுவே முதல் தடவை என்று சர்வதேச போரியல் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இது எவ்வாறாக இருந்தாலும் ஒருபுறம் இஸ்ரேலும் இன்னொரு புறம் அமெரிக்காவும் இஸ்ரேலுக்கு எதிராக எந்த இடத்திலிருந்து எவ்வாறான ஒரு யுத்தம் ஏற்படுத்தப்பட்டாலும் அதனை எதிர்கொள்வதற்கு தயாராகி கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலைமையிலே அடுத்து வரும் சில நாட்களிலே மத்திய கிழக்கிலே நிச்சயமாக ஒரு போர் உருவாகும் என்று கூறப்படுகின்றது. எது எவ்வாறாக இருந்தாலும் நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதுதான் இன்றைய பதிவினுடைய பிரதான விடயம். நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.